ஓம் மகா கணபதியே நமக. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கான வீடியோ. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கார். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராகு பகவான் ஆறாம் இடத்துலையும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவானும் ஐந்தாம் இடத்துல சனி செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்துட்டுருக்கு. அப்போ இந்த அமைப்புகள் எல்லாமே இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு யோகமான அமைப்புகள் தானா அப்படின்னாக்கா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச அளவு இது யோகம்னு தான் சொல்லணும். அதில் எந்த விதத்துலையும் மாற்று கருத்தே கிடையவே கிடையாதுங்க. சார் என்ன சார் சொல்ல விரும்புகிறீங்க? இந்த வருட காலகட்டத்தில் இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு மறைந்து போகிறார் அல்லவா? அப்போ குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைந்து போனால் அந்த அளவுக்கு யோகமற்ற ஒரு அமைப்பு தான் சொல்லுவாங்க. எட்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நட்டம் அவமான விரயம்னு சொல்லுவாங்களே, நீங்கள் எப்படி சார் யோகம்னு சொல்கிறீங்கனாக்கா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு முதல் தரமான யோகாதிபதி, அதாவது துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கும் முதல் தரமான அவயோகாதிபதின்ற சொல்லக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். ஏன்னா இந்த துலாம் ராசிக்கு மூணு ஆறுக்குரியவனோட அமைப்புகள் பெறக்கூடிய அமைப்புங்க. அப்போ துலாம் ராசிக்காரர்கள் மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் எப்பொழுதுமே மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் தருன்றதுங்க. அப்போ இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த குரு பகவான் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். ஆனால் மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கிறது. இது யோகமான அமைப்புங்க. அப்போ கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் நடைபெறாத ஒரு சில விஷயங்கள், திருமண விஷயங்கள், எல்லா விஷயங்களாக இருந்தாலும் இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள், சுபகாரியங்கள், வீடு மனைவாசல் வாங்கக்கூடிய அமைப்புகள், வீடு மனைவாசல் கட்டக்கூடிய அமைப்புகள், எல்லா விதத்திலையும் யோகங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகுன்றதுங்க. அதனால இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டானது பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு ராஜ யோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய அமைப்புல இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு. ஆறாம் இடமானது ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, பகை, கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடமானது உத்தியோகஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்ப நிரந்தரமான உத்தியோகம் இல்லாம தடுமாறக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். கடந்த ஒரு வருட காலமா உண்மையாலுமே சொல்ல போனாக்கா ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருந்தது உண்மைதான் சார். எங்களோட ஜாதகத்துல எந்த விதத்திலையும் வளர்ச்சிகள் கிடையாது, தொழில் தடை, வருமான குறைபாடு இருந்தக்கூடிய நபர்களுக்கு இந்த வருட காலகட்டத்தில் உங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு, குடும்பத்தில் ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷமும், எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டமும் உருவாகுன்றதுங்க. அதே போல ஐந்தாம் இடத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கார். ஐந்தாம் இடத்துல சனி இந்த வருடம் முழுக்க இருக்க போறாருங்க. அப்ப ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய இடங்க. எப்பொழுதுமே ஐந்தாம் இடத்துல சனி செவ்வாய் சூரியன் ராகு கேது சம்பந்தப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆனால் இந்த வருட காலகட்டத்தில் சனி பகவான் அந்த இடத்துல சம்மந்தப்பட்டாலும் இந்த இந்த உங்கள் ராசிக்கு மட்டும் இந்த சனி பகவான் ஐந்தாம் அதிபதியாகவே வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெறுறது யோகங்க. அப்போ முப்பது வருடத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய யோகங்கள் இந்த நேரத்தில் நடக்குதுன்னு தான் சொல்லணும். அப்போ இந்த சனி பகவான் இருந்துட்டாலும் கூட ஒருவேளை இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த இரண்டு வருட காலகட்டத்தில் கம்பல்சரி இந்த சனி பகவானால உங்களுக்கு குழந்தை பேர் பெற்றெடுக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றதுங்க. அதனால திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல்லேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாத காலகட்டத்துக்குள்ளார குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதே போல எட்டாம் இடத்துல இந்த குரு பகவான் மறைந்து உட்கார்ந்துருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம் என்ற விதியின் அடிப்படையில் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். அப்ப பன்னிரெண்டாம் இடமானது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாதகத்தில் அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல்நாட்டை குறிக்கக்கூடிய இடம்ன்ற விதிங்க. அப்ப இந்த நேர காலையில் துலாம் ராசி அன்பர்கள்லாம் யாராவது ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு பெறணும்னு ஆசைப்படுறீங்களா? நூற்றுக்கு நூறு நீங்கள் கிளம்புங்க. அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே வசிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் கூட உருவாகும். அல்லது அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வுகளும் அதன் மூலிமா ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகுன்ற விதிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா எப்போதுமே குரு பகவான் இருக்கக்கூடிய இடங்கள் தான் பங்கப்படுத்துவார்ன்ற விதிங்க. பார்க்கக்கூடிய இடங்களுக்கு பலிதம் அதிகன்ற விதிங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது எட்டாம் இடத்துல இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கனால தனஸ்தானத்தில் இருக்கனால தன வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய காலகட்டமும், அதே போல பார்த்தீங்கன்னா திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கும் ஏதோ நாலு பேர்த்த அழைத்து நீங்கள் விருந்து படிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் ஒரு குடும்பஸ்தானத்தில் இருக்கனால குடும்ப அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதே போல் நான்காம் இடத்தை குடும்பவான் பார்க்கறதுனால வீடுமனை வாசல் வண்டி வாகன யோகங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அப்போ இந்த நேரத்தில் ஏதாவது வீடுமனை வாசல் வாங்கணும், வீடுமனை வாசல் கட்டணும்னா யோசிக்காமல் நீங்கள் வீடுமனை வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல் க ஏழாம் இடத்துல இருந்தெல்லாம் திருமணம் நடக்கல சார், இந்த நேரத்தில் திருமணம் நடக்குமா, நான் போகாத கோயில்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். நிரந்தரமான வேலை இல்லாத நபர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு உருவாகும். வீடு முனை வாசல் தீ பழமையான வீடுகளை திருத்திட்டு புதுமையான வீடுகள் கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும். உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்பட்ட நபர்களுக்கு உடல் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். பொருளாதார அபிவிருத்திகள் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி யார்கிட்டயோ கொடுத்த பணங்கள் வராமல் இருக்கக்கூடிய பணங்கள்லாம் திடீர்னு பார்த்தீங்கன்னா வட்டி முதலமாக கொண்டு வந்து கொடுத்துருக்கக்கூடிய அமைப்புகளும் உருவாகுன்றீங்க. இதெல்லாம் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகளுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருன்றீங்க. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பேர் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு செல்லக்கூடிய நபர்கள் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்கள் கடன் பிரச்சனைகள் தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருக்கக்கூடிய நபர்கள் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்கள் சாதகமான சூழல் ஏற்படுத்தி தரும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு விவசாயத்துறையில் வளர்ச்சிகளை பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். முக்கியமாக இந்த வருட காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சளவு இந்த இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருட காலகட்டங்களானது எட்டாம் இடத்தில் குரு பகவான் மறைந்திருந்தாலும் இந்த வருட காலகட்டம் யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. இந்த வருட காலகட்டத்தில் ராஜாவாக வர்றது செவ்வாயா வர்றதுனால விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிளகாயும் மிளகாய், வெங்காயம், தக்காளி இந்த மூணு பயிர்களை பயிரிடுறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருன்றீங்க. ஏன்னா ராஜாவாக இருக்கிறதுனால இந்த மூணு பொருட்களும் மகசூலும் அதிகமாக இருக்கும், அதுக்கு தகுந்த விலைவாசியும் அதுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அப்போ தக்காயம் தக்காளி, வெங்காயம், மிளகாய் இந்த மூன்று பொருட்களும் விவசாயம் செய்யக்கூடிய அமைப்புகளுக்கு வளர்ச்சிகள் தரும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையானது வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குன்றீங்க. அப்போ நிலத்தை வாங்கி விற்பனை செய்யறதுக்கான காலகட்டங்கள் வெகு நாட்களாக நான் விற்காத ஒரு நிலங்கள்லாம் இந்த நேர காலங்களில் விற்பனைக்கு வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. மற்ற விதத்தெல்லாம் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டானது மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. அதிலே குரு பயிற்சியும் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான சூழலாக தான் இருந்துட்டு இருக்குன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.